Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் நான் மட்டும்தான் வர போகிறேன், அவர் இல்லை. ஏன்னா அவர் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறாரு. எல்லாருக்கும் ஹாய் சொல்லிடுங்க.
ஹாய்.
Home tour வந்து நிறைய பேர் வந்து வீடியோ கேட்டிருந்தீங்க. நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்த புதுசில், இப்போ இல்லை. இப்போயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து ஹோம் டூரே போடவே இல்லை, நீங்கள் மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அப்புறம் தான் ஆமாம் இல்லை, நம்ம அதை ஒரு லிஸ்ட்லேயே வச்சுக்காம போயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. சரி, உங்ககிட்ட இன்றைக்கி வந்து எங்கள் வீடை வந்து சுற்றி காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறோம். இந்த வீட்டுக்கு வந்து மூணு மாதம் ஆக போகுது. கரெக்டாக மூணு மாதம் ஆயிடுச்சு. இப்போ தான் வந்து Home tour எடுக்கவே எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து கிடச்சிது. சரி வாங்க அப்படியே வந்து எல்லாமே பார்க்கலாம். இப்போ நம்ம எப்போவுமே வந்து கிச்சனில் தான் இன்ட்ரோலாம் எடுப்போம், vlogலாம் பார்த்துருப்பீங்க. அதனால் கிச்சன் கிச்சன்லேருந்தே நான் இன்ட்ரோ கொடுத்துட்டேன். வெளியிலேருந்து பால்கனிலேருந்து நம்ம வந்து பார்க்கலாம். நம்ம வந்து வீடு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் இருக்கும். நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கோம். கீழே வந்து ஹவுஸ் ஓனர் இருக்காங்க. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப் ஏரியா வந்ததுமே நல்லா ஃப்ரீயாக வெளியில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேஸ் இருக்கும், நல்லாயிருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாமே நம்ம அங்கே கவுண்டம்பாளையத்தில் இருந்ததே தான். மணி பிளான்ட் செடி இது வீட்டுக்குள்ளே வைக்கலான்னு வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சேன். வெளியிலே வச்சு மறந்துட்டேன். அது வந்து கீழே வந்து பாசை பிடிச்சிருச்சு. க்ளீன் பண்ணிட்டு தான் உள்ளே கொண்டு போய் வைக்கணும். இந்த சைடு அதே மருள் செடி இப்போ தான் வந்து குட்டியாக வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு நாலஞ்சு நாள் வெளியில் இருக்கட்டும், அப்புறம் உள்ளே வச்சுக்கலாம் அப்படின்னு உள்ளேருந்து எடுத்து இங்கே பாருங்கள் பூண்டு செடி. ஒரு பூண்டு முளை விட்டுருந்துச்சுங்களா, அதனால் அது பூண்டு போட்டிருந்தேன். இங்கே உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக வளர்த்து எங்கள் அத்தை வீட்டில் கொண்டு போய் அங்கே காட்டில் வச்சுருவோம். அப்படி தான் உருளைக்கிழங்குலாம் வச்சுட்டு வந்திருக்கேன். வருதா இல்லையான்னு செக் பண்ணலாம், பார்க்கலாம். இங்கே மாடிக்கு மேலே போகிறதுக்கு ஸ்டெப்ஸு. இங்கே வந்து ஓனர்லாம் வர்றதே இல்லை, நாங்கள் தான் யூஸ் பண்ணிக்கிறோம். அவங்க இந்த மேலேயே வர்றதில்லை, மாடி ஃபுல்லாகவே நாங்கள் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நாங்களும் ஒன்றும் யூஸ் பண்ணுறதில்ல, துணி துவைச்சி காய வைக்கிறோம், அவ்வளோதான். அப்படியே உள்ளே போகலாம் வாங்க வீட்டுக்குள்ளே. உள்ளே நுழைஞ்சதுமே ஹால் தான். எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரீயாக பெருசாகவே இருக்கிற வீடு தான் சொல்லுவோம். உள்ளே நுழைஞ்சதுமே ஃபஸ்ட்டு இந்த சைடு நான் வந்து கதவுக்கு இந்த சைடு காமிச்சிடுறேன். எப்போவுமே என்னோடய சிஸ்டம் போட்டிருப்பேன், சிஸ்டம் டேபிள் வச்சுருப்பேன் வீடியோவில் எடிட் பண்ணுறதுக்கு. இந்த கேலண்டர்லாம் மாட்டுறதுக்கு எங்கே மாட்டுறதுன்னு தெரியல, ஏன்னா மாட்டினா ஒரு மாதிரி கச்சமுஜான் இருக்கேன்னு சொல்லிட்டு சாமி படமாக இருக்கேன்னு இங்கே வச்சுக்கலாம் அப்படின்னு வச்சேன். இது எங்கே வைக்கிறதுன்னு தெரியாமல் இருந்துச்சு. என் வீட்டுக்காரர் இங்கே இருக்கட்டும் அப்படின்னு கொண்டு வந்து வச்சுட்டாரு. இந்த பக்கம் லைட் வந்து இருக்குது. அங்கே வந்து நான் ஒரு ரூமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூம் பெட்ரூமாக இருக்கும், ஒரு ரூம் வந்து டேபிள் செட் பண்ணி நான் எடுத்துகிட்டு இருந்தேன். இங்கே வந்து ரொம்ப உள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் ட்ரெஸ்ஸு கபோர்டெல்லாம் இருக்கா, அதனால சரி வைக்க வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு ஹால்லே வச்சுக்கலாம், ஏன்னா பெருசாக இருக்கு இல்லையா ஹாலு அப்படின்னு சொல்லிட்டு ஹால்லே டேபிள் வச்சுட்டோம். ஒரு எக்ஸ்ட்ரா சிலிண்டர் இதுக்கு கனெக்ட் பண்ணியாச்சு. லைட்டும் அதே மாதிரி கொண்டு வந்து கொண்டு வந்து வைக்க முடியாது உள்ளே ஹாலில் இருந்து அப்படின்ட்டு லைட் இந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று செய்யும் போது மட்டும் கொஞ்சம் டேபிளை முன்னாடி நகர்த்திட்டு லைட் செட் பண்ணி எடுத்துக்கிறது தான். இந்த டேபிள் மட்டும் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கும் போது எல்லாத்தையும் எடுத்து சேர் மேலே வச்சுருவேன். அதுக்கப்புறம் வீடியோ எடுத்துகிட்டு திரும்ப எல்லாத்தையும் இது மேலே கொண்டு வந்து வச்சுருவேன். அங்கே வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு இருந்த வீட்டில் இந்த டேபிள் எம்டியாக இருக்கும், சமைக்கிறதுக்கு ஃப்ரீயாக இருக்கும். இங்கே வந்ததுலேருந்தே எல்லாம் இந்த நுறுக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்நாக், அது வந்து வைக்கிறதுக்கு இதான் கரெக்டாக இருக்குது. இது காலைல கடைக்கு போயிருந்தோம், மளிகை சாமான் கொஞ்சம் இருக்குது, அப்புறம் எடுத்து வச்சுக்கலான்னு விட்டோம். இங்கே கொஞ்சம் நட்ஸு, அப்புறம் இதில் பொரி இருக்குது, அவ்வளோதாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கேலண்டர்லாம் மாட்டுறதுக்கு நம்ம ஆணியெல்லாம் எதுவும் எக்ஸ்ட்ராலாம் அடிக்க தேவையில்ல. இந்த மாதிரி கொக்கியை வச்சுட்டு அதிலே வந்து கேலண்டர் மாட்டி விட்டாச்சு. இதெல்லாம் அப்பாவோட ஐடியா தான். இங்கே அதே டிவி யூனிட்ஸ் தான். இங்கே வந்து எப்பயும் போல் எங்கள் ஆளுடைய புக்ஸ் தான் ஃபுல்லாக படிக்கிறதுக்கு. நிறைய புக்கு கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறாரு, வாங்கி வச்சுருக்கிறாரு. நிறைய புக்ஸ் தான் இருக்குமே ஃபுல்லாக. அங்கே இங்கே இடம் பத்தாமல் அங்கே உள்ள ரூம்லேயும் வச்சுருக்காங்க, அதே காட்டுறேன். அவ்வளோதாங்க, சும்மா சிம்பிளாக அப்படியே நாங்கள் வச்சுட்டோம், வேறு கச்சமுஞ்சான்லாம் வைக்கல.
ம்.
ஷோகேஸ் வந்து நமக்கு அமைஞ்சிருச்சு. அங்கேயும் வீட்டில் ஃபஸ்ட்டு பழைய வீட்டில் இருந்தப்போ ஒரு ஷோகேஸ் கிடச்சிது. எங்கடா வைக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருப்போம் இந்த திங்ஸ் எல்லாத்தையும், ஏன்னா சேஃப்டியாக இருக்கணும்ல அப்படின்னு. இங்கேயும் அதே மாதிரி ஒன்று கிடச்சிது. எல்லாம் அழகாக வைப்பாங்க, இதுவும் அழகாக தான் இருக்குது, நல்லா கண்ணாடி அது இதுன்னு சொல்லிட்டு நாங்கள் கொண்டு வந்து பவுல்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டோம். எடுக்கும் போது எடுத்துக்கலாம் அப்படின்னு. ஆனால் இந்த மாதிரி வைக்கும் போது என்னால் எடுத்து யூஸ் பண்ண தான் முடியல. எங்கள் வீட்டுக்காரர் இதெல்லாம் எப்போ தான் யூஸ் பண்ணுறேன் நானும் பார்க்குறேன் அப்படிங்கிறாரு. எடுத்த பொருளே தான் இது ஒன்று எடுப்பேன், இது ஒன்று எடுப்பேன், இந்த மாதிரி நாலஞ்சு பொருள் தான் எடுத்துகிட்டு இருப்பேன்லங்க. ஓகே, அவ்வளோதான். ஹால் முடிஞ்சிருச்சு. ஹால்லேயே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே நுழைஞ்சதுமே ஃபஸ்ட்டு ஒரு ரூம் இருக்கும். இது வந்து ஒரு குட்டி பெட்ரூம் மாதிரி, குட்டி பெட்ரூம் தான். இங்கே ஒரு கபோர்டு இருக்கும், டோர்லாம் போட்டு வச்சுருக்காங்க, நம்ம ட்ரெஸ்லாம் வச்சுக்கலாம். இதெல்லாம் ஆல்ரெடி இந்த வீட்லேயே இருந்ததுனால அப்படியே யூஸ் பண்ணிக்கிட்டோம் நாங்கள். எத்தனை ட்ரெஸ் பாருங்கள், நம்ம ஆல்ரெடி ட்ரெஸ் காட்ட மாட்டுறாரு பாருங்க.
காட்ட மாட்டேன்.
பரவாயில்லைங்க, காட்டுங்க, உங்கள் ட்ரெஸ் இருந்தால் பரவாயில்ல. இது வந்து ஓடிஜி வைக்கிறதுக்கு இடம் இல்லைங்க, அதனால் ஓடிஜி அப்படியே வச்சுருக்கேன். மேலே வந்து அந்த லஞ்ச் பேக்கு அந்த மாதிரிலாம் வந்து ஹெல்மெட் அந்த மாதிரிலாம் வச்சுருக்கோம். இங்கே பாயோ சைடில் வச்சுருக்கோம். இங்கே எந்தடா மூட்டை அப்படின்னு பார்க்குறீங்களா? இது வந்து எங்கள் அத்தை வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்காக நெக்ஸ்ட் டைம் போகும்போது எடுத்துகிட்டு போகணும், அதனால் அப்படியே பேக் பண்ணி வச்சது அப்படியே இருக்குது. கபோர்டில் வந்து யூஸ் பண்ணாத பெட்ஷீட், இப்போ வீட்டில் எக்ஸ்ட்ரா நிறைய பேர் வராங்க அப்படின்னா அப்போ யூஸ் பண்ணுறதுக்கு கம்பளி பெட்ஷீட் அதெல்லாம் வச்சுருக்கோம். இதெல்லாம் அம்மாவுடைய ட்ரெஸ்ஸு, அப்பாவுடைய ட்ரெஸ்ஸு. இங்கே வந்தாங்கன்னா தூக்கிட்டு அங்கே பக்கத்துலேயே இருந்தாங்க வீட்டுக்கு ஓட்டிடுவாங்க. இங்கே வந்தாங்கன்னா தூக்கிட்டு வந்து தூக்கிட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு நாலு செட்டு வச்சுட்டு போயிட்டாங்க அம்மா அப்பா. ஐயோ, இதான் எங்கள் வீட்டுக்காரோட ட்ரெஸ்ஸு இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் இது என்னுடைய ட்ரெஸ்ஸு, இந்த லாங் ட்ரெஸ்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி போட்டுக்கிறதுக்கு. இது தனி டோர், இது தனி டோர்ன்றதால இங்கே வந்து ரஃப்யூஸ்க்கு வந்து நாங்கள் வச்சுருக்கோம். பாருங்கள் புக்கு, அதே சொன்னேன். இங்கே வந்து நிறையா இந்த எக்ஸ்ட்ரா கட்டைப்பை அந்த மாதிரி பேகுங்க, அந்த மாதிரி சாக்கு பையெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி வச்சுருக்கோம். நெட்டு வந்து போட்டுட்டோம். காற்று நாங்கள் வந்த புதுசில் சுத்தமாக காற்றே இல்லாமல் இருந்ததுன்னு நெட்டு ஆன்லைனில் ஆர்டர் போட்டு மஸ்கிட்டோக்கு, ஏன்னா பூச்சி வருது. அப்போ விண்டோ ஓப்பன் பண்ணி வச்சா நைட் ஆறு ஈவினிங் ஆறு மணி ஆச்சுன்னா கொசுவும் வருது, லைட் போட்டால் பூச்சி வர ஆரம்பிச்சது. அதனால் இது போட்டாச்சு. இது வந்து டோர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கண்ணாடி வந்து வச்சுட்டாங்களா, எல்லாம் நம்ம மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் இங்கே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மேக்கப் ஐட்டம்ஸா அப்படின்னு பார்க்காதீங்க, சும்மா இதெல்லாம் வந்து இந்த நெட்டு போல்டு அந்த மாதிரி அயன் பாக்ஸ் இந்த மாதிரி ரேராக யூஸ் பண்ணுறது. உண்டியல், இன்னும் இந்த உண்டியல் நிறையவே இல்லைங்க, ரெண்டு வருஷம் ஆச்சு
காசு போட்டால் தானே நிறையா.
போ போடுறதே இல்லை. அந்த மாதிரி கொஞ்சம் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள் எத்தனை எண்ணெய், விதவிதமாக எண்ணெய், அந்த அந்த எண்ணெய் இந்த எண்ணெய்னு அம்மா வந்து ரெடி பண்ணி கொடுத்த எண்ணெய்ங்களே ஒரு மூணு நாள் இருக்குது. இது வந்து ஃபுல்லாக வளையல் பாக்ஸ். இதெல்லாம் அங்கே வீட்டில் வந்து ரொம்ப யூஸ் பண்ணாத இடத்துல இருந்துச்சு, இப்போ யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எடுத்து வச்சுருக்கோம். அடுத்தது ஃப்ரிட்ஜு வந்து பார்த்திங்கன்னா ஹால்லே வச்சுட்டோம். கிச்சனில் தான் ஃபஸ்ட்டு கொண்டு போய் வச்சோம். ஆனால் அங்கே நிற்கிறதுக்கே இடம் இல்லாத மாதிரி இருந்தது வீடியோ எடுக்கிறதுக்கு மெயினாக. அதனால் ஹாலில் வச்சுக்கலான்னு இந்த இடம் வந்து கரெக்டாக கச்சிதமாக அமைஞ்சுது. அதனால் இங்கே வச்சிட்டோம். இதுக்கு பக்கத்துலேயே பூஜை ரூம். பூஜை ரூம் பார்த்துருப்பீங்க, நிறையா வீடியோவில் சாமி கும்பிடும் போதெல்லாம் காட்டியிருக்கோம். இதெல்லாம் பித்தளை விளக்கு அதெல்லாம் வந்து சரி பாக்ஸில் பேக் பண்ணி வைக்காமல் இந்த மாதிரி நம்ம மேலே ஷெல்ஃப் சும்மா தான் இருக்குது, பூஜை பாத்திரமாக வச்சிடலாம், வேறு எதுவும் வெயிட்டில் வைக்கக்கூடாது இல்லையா அப்படின்றதுனால அங்கேயே நான் இருந்த வீட்டில் நீங்கள் நிறைய பேர் கமெண்ட்ஸ்லாம் சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி பாக்ஸ்லாம் வைக்காதம்மா அப்படின்னு. அதனால் சரி பூஜை பாத்திரமாக வச்சிடலான்னு வச்சிட்டோம். அவ்வளோதான், இதுதான் பூஜை ரூம். அடுத்ததாக இன்னொரு ரூம், அங்கே ஒரு ரூம், நடுவில் பூஜை ரூம், அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பெட்ரூம் இருக்கும். இதுதான் வந்து கட்டில்லாம் பீரோலாம் வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு வேறு மாதிரி போட்டு வச்சுருந்தோம், பீரோ அந்த ரூமில் வச்சுருந்தோம். அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ண சேஞ்ச் பண்ண எது பர்ஃபெக்டாக இருக்கோ அப்படி வச்சுட்டோம். ஆனால் இந்த கட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா பாதியில் வந்து தொங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த இடத்துல. இங்கே ஃபுல்லு எம்டி பிளேஸு, எதுவும் பொருள்லாம் வைக்கல, ட டஸ்ட் ஆகும் அப்புறம் எதனா சேரும் அப்படின்னு சொல்லிட்டு பூச்சி என்ன வரும்னு. காற்று வரலைங்க, ஃபேன் இங்கே இருக்குது. நாங்கள் இங்கே தலை வச்சோம்னா எங்களுக்கு காற்றே சுத்தமாக வரல, அதனால் தள்ளி விட்டோம். சரி பரவாயில்ல, நம்ம இருக்கிறது தானே நமக்கு பிடிச்ச மாதிரி அப்படின்னு. அப்புறம் பீரோ இங்கே வச்சுட்டோம். கரெக்டாக இடம் வந்து அமைஞ்சிருச்சு. அதே மாதிரி இங்கேயும் அதே மாதிரி ஒரு ஷெல்ஃப் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து நம்ம வீட்டில் போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு, ஐயோ கொஞ்சம் கண்ணா மின்னான்னு தான் இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வீட்டில் போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு அதெல்லாம் வந்து வச்சுருக்கோம். இங்கே கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐயோ இப்போ தான் நானே பார்க்குறேன், இந்த டோர் லாக் பண்ணி வச்சதுனால ஓப்பனே பண்ணுறது இல்லை. இது மட்டும் தான் ஓப்பனில் இருக்கும் காற்றுக்காக. இந்த பவுல்ஸ், அப்புறம் மிக்ஸி ஜார், எக்ஸ்ட்ரா ஜார்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வச்சுருக்கோம். அப்புறம் கீழே வந்து பேக்கிங் ஐட்டம்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு பாக்ஸ் வச்சுருக்கேன், ஏதாவது ஒன்று வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கைவினை பொருட்கள் அப்படின்னு வச்சுருப்பேன். ஆனால் அது ஒரு நாள் ஓப்பன் பண்ணுறதே இல்லை. இவங்களுக்கு யாருக்காச்சும் ஏதாவது வேணும்னா அப்போ வந்து யூஸ் எடுத்து ஓப்பன் பண்ணி கொடுப்பேன் நான், ஏதாவது திங்ஸ் வேணும்னா. அங்கே அதே மாதிரி சோப்பு அந்த மாதிரியெல்லாம் வச்சுருக்கோம். இது வந்து rest room, attach bathroom, toilet. கீழே இங்கே ஒன்று இருக்குது, மேலே ஒன்று, மாடியில் ஒன்று இருக்குது. அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறதா இருந்தால் பண்ணிக்கலாம், அது உங்களுக்கு தான் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வந்து கிச்சன், இது வந்து நம்ம ஏரியா. இங்கே வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு வாஷ் பேஷன் இருக்கும், அதை காட்டிடாதீங்க. அதுக்குள்ளேருந்து என்ன வருது தெரியுங்களா? என்ன வருதுங்க?
குட்டி குட்டி தவளை வருது.
தவளை. ஆ தவளை வருது குட்டி குட்டியாக. அந்த ஹோல்ஸ்லேருந்து கொஞ்சம் ஹோல்ஸ் பெருசாக இருக்குது போல இருக்குது, அதுலேருந்து வெளியில் வருது.
ம்.
ஒரு நாள் பெட்ரூம் வாசல் கிட்ட இருந்துச்சு. நடுராத்திரி ஒரு ஒரு மணிக்கு நான் எந்திரிச்சேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த தவளை இருந்துச்சு. அதை பிடிக்கிறதுக்காக நான் எந்திரிச்சேனா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் ரெண்டு டைம் இவர் தான் பார்த்தாரு, எங்கேருந்து வருதுன்னு கண்டுபிடிக்க முடியல என்னால். அப்புறம் அவர் தான் கண்டுபிடிச்சாரு. மேலே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருக்கோம், உள்ளேருந்து வராத மாதிரி. அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல எங்களுக்கு. இங்கே வந்து ஃபில்டர் இருக்குது, தண்ணி வந்து பியூரிஃபை. இந்த ஏரியா இப்போ நாங்கள் இருக்கிற ஏரியாவில் வந்து இந்த கவர்மெண்ட் குடிக்கிற தண்ணி, உப்பு தண்ணி எதுவுமே இந்த சைடு வராதாமா. ஏன்னா இப்போ தான் டெவலப் ஆகிற ஏரியா போல் இருக்குது, தெரியல அது எங்களுக்கு. இதுக்கு மேலே மேட்டு பகுதின்னு வேறு ஏதோ சொன்னாங்க. அதனால் தண்ணி வந்து பைப் போட்டிருக்காங்களா இல்லைன்னு எனக்கு தெரியல. இது வந்து மேட்டு பகுதி, தண்ணி வந்து வராது, இதுக்கு மேலே வந்து ஸ்டெப் எடுத்து எதனா பண்ணாதான் உண்டு போல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லார் வீட்லேயும் பியூரிஃபையும் இந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் பியூரிஃபையும் இந்த ஏரியாவில் ஏசியும் இருக்குங்க. வேறு எதை பார்க்குறோமோ இல்லையோ ரெண்டு மட்டும் நான் நோட் பண்ணிட்டேன். நாங்களும் சரின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு தண்ணி கேன் தான் வாங்கிட்டு இருந்தோம். அப்புறம் பியூரிஃபையே போட்டுக்கலான்னு அதை வந்து போட்டுட்டோம். அப்புறம் வேறு எங்கேருந்து ஆரம்பிக்குது இப்படிங்க முடிச்சிடுறேன். இங்கே வந்து ஃபுல்லாக ஒரு பெரிய ஷெல்ஃப் வச்சுருக்காங்க. எல்லா பாத்திரமும் இங்கே வந்து செட் ஆகிடுச்சு. ஆனாலும் கொஞ்சம் பத்தலை எனக்கு, வேறு இடத்துலையும் வச்சுருக்கேன். மேலே வந்து ரேராக யூஸ் பண்ணுறது அந்த மாதிரி வந்து மேலே போட்டாச்சு. யூஸ் பண்ணாத மேலே எடுத்து வச்சுருக்கேன், அவ்வளோதான். கீழே இங்கே வந்து பாக்ஸில் வந்து நமக்கு அரிசி அந்த மாதிரி எடுத்து யூஸ் பண்ணுற பொருள் கொஞ்சம் ரேராக யூஸ் பண்ணுறது அதெல்லாம் வந்து வச்சுருக்கேன். தவளைக்கு வந்து தவளை ஃபஸ்ட்டு அங்கே இருந்துச்சு. இப்போ இந்த தவளையை நான் யூஸே பண்ணுறதில்ல, ஃபில்டர்லேயே பிடிச்சி பிடிச்சி அப்படியே வந்து யூஸ் பண்ணிக்கிறேன்னா அதனால் அது யூஸே பண்ணுறதில்ல, அப்படியே இருக்குது. அதனால் இந்த இடத்த கொஞ்சம் காலியாக வச்சுக்கிட்டேன், நம்ம சமைக்கிறதுக்கோ இல்லை எதனா சமைச்சது வைக்கிறதுக்கோ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு. இங்கே வந்து மிக்சி வச்சாச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மேலேயும் கொஞ்சம் பாத்திரம் வந்து ரேராக எடுத்து யூஸ் பண்ணுறது வச்சுக்கிட்டேன். ஏன்னா இடம் ஃப்ரீயாக இருக்கு இல்லையா, அதனால் வச்சுக்கலான்னு. அதுக்கப்புறம் இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய vlogல நம்ம சேனல்லையே அடுக்கி வச்சுருக்கிறது. கொஞ்சம் அழகாக காமிச்சிக்கலாம். ம் ஃபுல்லாகவே அதுதாங்க, அவ்வளோதான். இந்த சைடு ஸ்ட ஸ்டவ் இதெல்லாம் வச்சுருக்கோம். இதெல்லாமே நீங்கள் ஏற்கனவே நான் எப்படி வச்சுருக்கனோ அதே மாதிரி தான் எனக்கு அப்படியே யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி பழகிடுச்சா ரெண்டு வருஷம். அதில் இந்த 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 மாதிரி மாற்றி வைக்கலாமா அப்படி மாற்றி வைக்கலாமான்னு எனக்கு வந்து வரல. அப்படியே கடகடன்னு எடுத்து செய்கிறதுக்கு அப்படியே பக்கத்தில் எப்படியே இருக்கட்டும்னு அதே செட்டப் தான். அங்கே நம்ம வீட்டில் எப்படி பார்த்தீங்களோ அதே மாதிரி பழைய வீட்டில் இருந்த மாதிரி. அப்புறம் சமையல் ரெடி ஆகிருக்கு மதியம் சாப்பிட்றதுக்கு. இங்கே பாத்திரம் கழுவுறது இதுதான் ஒன்று கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது எனக்கு. பாத்திரம் கழுவிட்டு கொஞ்சம் இடம் இருந்தால் நல்லா இருந்திருக்கும் இந்த ஸ்டாண்ட் வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதை கழுவிட்டு எடுத்து கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்துல தான் நான் கட் பண்ணுறது, சமைக்கிறது, செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இடம் கொஞ்சம் இந்த இடம் மட்டும் கொஞ்சம் இதுவாக இருக்குது. ஆனால் ஷிங்க்கு மட்டும் பாருங்கள் ரொம்ப பெருசாக இருக்கும். அது எனக்கு பெரிய மைனஸ் ஆகிடுச்சு இந்த வீட்டில் வந்து. என்னென்னா அங்கே கொஞ்சம் ஓரளவுக்கு கரெக்டாக இருக்கும். தே பாத்திரம் சேருதுன்னா ஐயோ மேலே வந்துச்சுன்னா ஐயோ நிறையா ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தேய்ச்சி போட்டுருவேன். இங்கே ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் நான் வந்து வாஷ் பண்ணுறேன். காலையில் சமைச்சு முடிச்சது அப்புறமா நைட்டு படுக்கும் போது வாஷ் பண்ணிட்டு படுக்கிறேன். அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஏன்னா பெருசாக இருக்குங்களா ஷிங்க்கு, அதுலேயே எல்லாத்தையும் சமைச்சு சமைச்சு தூக்கி போட்டுடுறேன், அந்த மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் மாற்றிக்கணும். இங்கே கொஞ்சம் ஷெல்ஃப் இருக்குது. இங்கே வந்து நம்ம அந்த கறி துணி அதெல்லாம் வச்சுக்கிறது, இவரோட லஞ்ச் பாக்ஸ் வைக்கிறதுக்கே எனக்கு ஒரு ஷெல்ஃப் கரெக்டாக இருக்கும். ஏன்னா எல்லாம் கழுவி போட்டிருக்கேன், அதனால் இப்படி இருக்குது. காலைல மதியம் நைட்டு அந்த மாதிரி சமைச்சு கொடுத்து அனுப்புறதுக்கு நிறையா இருக்குங்களா. அப்படி ரேராக யூஸ் பண்ணுற பொருள் அங்கே மேலே வச்சுட்டேன், அவ்வளோதான். இங்கே வந்து பாத்திரம் ஸ்டாண்டு எனக்கு இது இருக்கிறதுனால எல்லாத்தையும் இதிலே போட்டு வச்சுறதுனால ஈஸியாக இருக்குது. தட்டு, கிளாஸு, கரண்டி எல்லாமே. இங்கே ஒரு ஜன்னல் கிட்ட பாருங்கள், இங்கேயும் வந்து ஜன்னல்லே கட்டி வச்சாச்சு. அதே தான், அதே ஃபார்முலா தான் அப்பா ஃபாலோ பண்ணியிருக்கிறாரு. இதெல்லாம் எங்கே மாட்டுறதுன்னு தெரியலிங்களா, அதனால் இது ஜன்னலில் கட்டி விட்டார். இது வந்து அரிசி போட்டு வைக்கிறதுக்கு இது வந்து ரேராக யூஸ் பண்ணுற பொருள் ஏதாச்சும் போட்டுக்கிறது. இது வந்து பிளாஸ்டிக் யூஸ் அண்ட் த்ரோ பாக்ஸ்லாம் நம்ம ஏதாவது பாக்ஸில் போட்டு கொடுக்கறதுக்கு அது மாதிரி காய் கூட வச்சுருக்கேன். அவ்வளோதான் கிச்சனில் இவ்வளோ தான், ஃபுல் வீடே இவ்வளோ தான் நினைக்கிறேன். நான் எல்லாமே ஷேர் பண்ணிட்டேன், சுற்றி காமிச்சாச்சு. எங்கள் வீடு எப்படி இருக்குது, நான் எப்படி மெயின்டைன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லுங்கள். இல்லை இது இப்படி மாற்றி வச்சா நல்லாயிருக்கும், இல்லை இந்த இந்த பொருளை இங்கே வச்சா நல்லாயிருக்கும், கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி பார்த்தா கிச்சன் இன்னும் அழகாக இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள், நான் வந்து ட்ரை பண்ணுறேன். அப்புறம் இந்த பொருள்லாம் கொண்டு வந்தோம் பார்த்தீங்களா, அந்த பாக்ஸ்லாம் வந்து இப்போயே எங்கள் அப்பாவும் எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு டப்பா கூட வெளில போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாக்ஸ்லாம் திரும்ப எடுத்து மேலே எல்லாம் கபோர்ட் மாதிரி க்ளோஸ்டு க்ளோஸ்டு டைப்பில் தான் வச்சுருக்காங்க. அதனால் எல்லாத்தையும் உள்ளே தூக்கி அடைச்சி விட்டாங்க. டிவி பேக் பண்ணுறதா இருக்கட்டும், திரும்ப நம்ம வேறு எங்கன்னா போகிறோம் அப்படின்னா திரும்ப அப்படியே பத்திரமா கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் உள்ளே, இங்கேயும் ஒரு கபோர்ட்ஸ்லாம் இருக்குது, அங்கேயும் மேலே வந்து ஷெல்ஃப் இருக்குது, அதுலேயும் வச்சுருக்காங்க. ஹீட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க புதுசாக வந்து பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது. நாங்கள் வந்து யோசிச்சுட்டு இருந்தோம், ஹீட்டரை எங்கடா மாட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தோம். அப்புறம் பார்த்தா மேலே டோர், இதுக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷெல்ஃப் மாதிரி ஃபுல்லாக இது பண்ணிவிட்டு ஹீட்டர் அங்கே தான் வச்சுருக்காங்க. எங்களுடைய வீடு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்ஸில் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லுங்கள். எல்லாம் சேஞ்ச் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னாலும் அதையும் நீங்கள் சொல்லுங்கள், நான் ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த ஒரு vlogல பார்க்கலாம்.